இந்தியாவின் யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான அந்தமானைச் சுற்றி பல சிறு சிறு தீவுகள் உள்ளன. மானுடத்தின் ஆதி வேரான பழங்குடி மக்களின் சொர்க்க பூமிதான் இந்த தீவு கூட்டங்கள். கால ஓட்டத்தினாலும் சுற்றுலா பயணிகளின் அதிகப்படியான வரவுகளாலும் ஆதிக்குடியினர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்ட்ராய்டு வாசிகளோடு ஐக்கியமாகி வருகிறார்கள். ஆனால் இன்னும் நாகரீக மனிதனின் பூட்ஸ் கால்கள் பதியாத ஒரு தீவு என்று சொன்னால் அது சென்டினல் தான். மண்ணில் கால் வைக்கும் முன்பே மார்பில் அம்பை இறக்கத் தயாராக இருக்கும் இந்த பழங்குடிகளின் காணொளிதான் சென்டினலுக்கான அடையாளம். இந்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட தீவாக அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த இடத்திற்கு வெளியாட்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தடை அதை உடை என ரகசியமாக சென்டினல் தீவுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு ஹலோ சொல்ல திட்டமிட்டிருந்த ஒரு அமெரிக்கன் டூரிஸ்டை தான் தற்பொழுது அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். பிடிபட்டவரின் பெயர் விக்டரோவிஷ் பாலியாகோவ். அமெரிக்காவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர். இளம் வயதிலேயே தன்னை ஒரு சாகச பிரியராக உணர்ந்த விக்டரோவிஷ் உலகில் உள்ள ஆபத்தான இடங்களுக்கு விசிட் அடித்து அதை தனது சாதனை புத்தகத்தில் பொறித்துக் கொள்ளும் ஒரு அட்வென்ச்சர் விரும்பி. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் எதை செய்யக்கூடாது என சொல்கிறார்களோ அதை மட்டுமே செய்பவர். கடந்த சில வருடங்களுக்கு முன் ஆப்கானிஸ்தானில் உள்நாட்டுப் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்திலும் கூட தாலிபான்களை சந்தித்து அவர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆசியா கண்டத்தில் தன்னுடைய அடுத்த கட்ட சாகச பயணத்திற்காக விக்டரோவிச் தேர்ந்தெடுத்த இடம்தான் சென்டினல் ஐலண்ட். கடந்த அக்டோபர் மாதமே அந்தமானுக்கு வந்தவர் அங்குள்ள பல பழங்குடி மக்களை சந்தித்திருக்கிறார். பல்வேறு தீவுகளிலும் சுற்றியிருக்கிறார். ஆனால் அவருடைய முக்கிய நோக்கமே வடக்கு சென்டினலுக்கு சென்று அந்த மக்களை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அங்கு செல்வது சட்டப்படி குற்றம். இந்திய அரசு சிறையில் தள்ளும் என்பதும் தெரிந்திருந்தும் ஒருவேளை உயிரோடு திரும்பிவிட்டால் வரலாறாக மாறிவிடுவோம் என நினைத்திருக்கிறார். சென்ற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வடக்கு சென்டினல் செல்வதற்காக புறப்பட்டவரை அவரது ஹோட்டல் மேனேஜர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதனால் திட்டத்தை மறுநாளுக்கு தள்ளி வைத்த விக்டோரோவிச் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி கை துடுப்பால் இயங்கும் ஒரு சிறிய படகை எடுத்துக்கொண்டு போர்ட் பிளேயருக்கு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு மெக்கானிக் ஷாப்பில் படகிற்கு சிறிய என்ஜினை மாட்டியவர் டீசலையும் பார்சல் வாங்கிக் கொண்டு மரணத்தை நோக்கி கிளம்பியிருக்கிறார்.
வடக்கு சென்டினல் தீவின் திசையை நோக்கி சீறி பாய்ந்திருக்கிறது அவருடைய போட். ஆனால் அவரது நல்ல நேரம் தீவில் பழங்குடி மக்கள் பார்வைப்படாத இடத்தில் லேண்டாகி இருக்கிறார். அந்த மக்களை கவர்வதற்காக தேங்காயையும் சில குளிர்பான பாட்டில்களையும் கொண்டு சென்றிருக்கிறார். கடற்கரையில் இறங்கி ஒரு மணி நேரமாக காத்திருந்தவர் பழங்குடி மக்கள் யாரும் வராததால் அங்கிருந்து திரும்பி வந்திருக்கிறார். மீண்டும் இவர் ஊருக்குள் வந்து சேர்ந்தபோது அவரை பார்த்து சந்தேகமடைந்த மீனவர் ஒருவர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாகவே விக்டோரோவிச் பாலியாகோவ் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்த கோப்ரோ கேமராவை கைப்பற்றி ஆய்வு செய்தபோது அவர் சென்டினல் தீவுக்கு சென்றது உறுதியானது. வடக்கு சென்டினல் தீவுக்கு சென்ற அமெரிக்கர் கைது என்கிற செய்தியை யாரும் அவ்வளவு எளிதாக கடந்துவிட முடியாது. காரணம், கடந்த காலத்தில் அந்த மக்களோடு தொடர்பு கொள்ள நினைத்து உயிரை விட்டவர்கள் ஏராளம். சென்டினல் தீவு மக்கள் பல ஆயிரம் வருடங்களாகவே தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டு வாழ்வதாக ஆய்வாளர்களின் கருத்துக்கள் கூறுகிறது. விவசாயம் கற்றுக்கொள்ளாத அந்த பழங்குடிகள் இன்னமும் வேட்டையாடியே உணவுகளை சேகரித்து வருகிறார்கள். ஒரு சிறிய ரக படகுகளை பயன்படுத்தி தீவுக்கு அருகிலேயே கிடைக்கும் மீன்களையும் நண்டுகளையும் அவர்கள் பிடித்து உண்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகிறது. தாங்கள் உண்டு தங்கள் நிலம் உண்டு என வாழும் சென்டினல்களுக்கு வெளியாட்களை கண்டால் சுத்தமாக பிடிக்காது. அவர்களால் தங்களுக்கு ஆபத்து வரும் என்பதுதான் சென்டினல்களின் தற்போது வரையிலான பயம். அதனால் தங்கள் தீவை நெருங்கி வரும் படகுகளுக்கு ஆயுதங்களை காட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அதன் பிறகும் பின்வாங்காமல் அவர்களை நோக்கிச் சென்றால் அம்பு மழை பொழியத் தொடங்கும். முதன் முதலாக சென்டினல்களின் இந்த பழக்கம் பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில்தான் வெளிச்சத்திற்கு வந்தது. அந்தமான் சிறையில் இருந்து தப்பித்த ஒரு கைதி நீந்தியே வடக்கு சென்டினலை வந்து சேர்ந்திருக்கிறார். அவரை சென்டினல்கள் அம்பு எய்தி கொலை செய்திருந்தனர். இதுதான் அதிகாரப்பூர்வமாக சென்டினல் தீவுக்கு சென்று உயிரை விட்ட முதல் பலி. அதைத் தொடர்ந்து இரண்டு மீனவர்கள் வழிமாறி சென்டினல் தீவுக்கு சென்றிருக்கிறார்கள். அவரை கொலை செய்த பழங்குடி மக்கள் சடலத்தை நீளமான கம்பில் குத்தி சோழக்காட்டு பொம்மையைப் போல கடலை பார்த்து நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பின் பலமுறை சென்டினல்களோடு தொடர்பு ஏற்படுத்தும் முயற்சி நடந்தது.
மானுடவியல் குழுக்கள் பலமுறை அவர்களை சந்திக்க முயற்சித்தனர். சென்டினல்களுக்காக உயிருள்ள பன்றிகள், தேங்காய் போன்ற பொருட்களை கிஃப்டாக கொண்டு சென்று தீவில் வைத்துவிட்டு உடனடியாக ஓடி வந்து படகில் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த மக்கள் பன்றியை கொன்று புதைத்துவிட்டு தேங்காய்களை மட்டும் எடுத்துக்கொண்டதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்திய அரசாங்கத்தின் முயற்சி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்க பிரபல தொலைக்காட்சி ஆவணப்படம் எடுப்பதற்காக கேமராவும் மைக்குமாக சென்டினலை நெருங்கியிருக்கிறது. தேங்காயை கொடுத்து பேட்டி வாங்க சென்ற டாக்குமெண்ட்ரி குழுவினரை பலமுறை எச்சரித்த பழங்குடி மக்கள் கடைசியாக சரமாரி அம்பு மழையை பொழிந்திருக்கிறார்கள். அந்த குழுவின் இயக்குநரின் தொடையில் அம்பு இறங்கியதும் ஆவணப்பட குழு அங்கிருந்து பின்வாங்கியது. அதன் பிறகு பலமுறை இந்திய அரசும் பல தனி மனிதர்களும் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்து தோல்வியடைந்தனர். இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நடந்தது. இன்றளவும் சென்டினல்கள் பற்றி ஆய்வு செய்பவர்களுக்கு புரியாத புதிராக இருப்பது இந்த புகைப்படம்தான். உலகின் கொடூரமான பழங்குடிகள் என கட்டமைக்கப்பட்ட சென்டினல் மக்களோடு ஒரு பெண் சகஜமாக பேசி பழகி அவர்களது குழந்தையை தூக்கி வைத்திருக்கும் இந்த படத்தை பார்த்த பிறகு சற்று குழப்பமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்திருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு சென்டினல் தீவிற்கு ஆய்விற்காக சென்ற குழுவில் மானுடவியல் ஆய்வாளரான மதுமாலாவும் இடம்பெற்றிருந்தார். படகில் இருந்தபடியே தேங்காய்களை தண்ணீரில் விட்டுள்ளனர். அப்பொழுது அதை சில பழங்குடிகள் நெருங்கி வந்து எடுத்து சென்ற நிலையில் ஒரு பெண் மட்டும் மதுமாலாவிடம் வந்து கையில் இருந்த தேங்காயை வாங்கி சென்றுள்ளார். அதிகாரப்பூர்வமாக இதுதான் சென்டினல்களோடு ஏற்பட்ட முதல் தொடர்பு என சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த சில மாதங்களில் மீண்டும் அந்த தீவிற்கு சென்ற மதுமாலாவை பழங்குடி பெண்கள் சரியாக அடையாளம் கண்டு வரவேற்றது ஒட்டுமொத்த குழுவுக்கும் இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதோடு இந்த முறை மதுமாலா அந்த மக்களோடு நெருங்கி பழகி அவர்களுக்கு தேங்காய் கூடை போன்ற பரிசு பொருட்களை கொடுக்க அதை எந்த தயக்கமும் இல்லாமல் சென்டினல் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பழங்குடிகள் குறித்து அவர் நடத்திய ஆய்வில் அவர்களது நோய் எதிர்ப்பு சக்தி சாதாரண மக்களை விட குறைவானதாக இருக்கிறது என்பதும் கண்டறியப்பட்டது. ஒருவேளை வெளிநபர்களால் தங்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் என்பதால் கூட அவர்கள் தனித்து வாழ்கிறார்களோ என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இதுவும் உறுதியான தகவல் கிடையாது. இருந்தாலும் இந்த சந்திப்பிற்கு பின் இந்திய அரசு அந்த மக்களை தொடர்பு கொள்ள பெரிய அளவில் முயற்சிகள் எதுவும் எடுக்கவில்லை. அதோடு அவர்கள் அவர்களாகவே வாழ விடுவதென முடிவு செய்தது. இதைத் தொடர்ந்து சென்டினல் தீவுக்கு வெளியாட்கள் செல்ல முற்றிலுமாக தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நிலையில்தான் அமெரிக்காவைச் சேர்ந்த மத போதகரான ஜான் ஆலன் சென்டினல்களை சந்திக்க முடிவு செய்தார். காரணம், சென்டினல்களிடத்தில் கிறிஸ்தவ மதத்தை போதிக்க நினைத்திருக்கிறார். இதற்காக இரு மீனவர்களின் உதவியோடு சென்டினல் தீவை அடைந்த ஜான் ஆலன் மீனவர்களின் எச்சரிக்கையையும் மீறி சென்டினல் மக்களை நெருங்கினார். இறுதியில் அவரும் பழங்குடி மக்களின் அம்பிற்கு பலியானார். நரகத்தில் வாழும் மக்களுக்கு சொர்க்கத்தை காட்டப் போகிறேன் என கூறிய ஜான் ஆலனின் உடல் அந்த தீவிலேயே புதைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. முதன் முதலாக சென்டினல்களால் ஒரு வெளிநாட்டவர் கொல்லப்பட்டதால் இந்த மரணம் சர்வதேச அளவில் பேசு பொருளானது. ஆனால் இந்திய அரசு சென்டினல்கள் மேல் எந்த வழக்கும் பதிய முடியாது என திட்டவட்டமாக இருந்த நிலையில் அவரை அழைத்து சென்ற மீனவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் ஒரு அமெரிக்கர் அத்துமீறி சென்டினல் தீவிற்குள் நுழைந்திருக்கிறார் என்கிற செய்தி பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் விக்டரோவிச் யூடியூபர் என்பதும் அவரின் சப்ஸ்கிரைபர்ஸை அதிகரிக்கச் செய்ய சென்டினல் தீவுக்கு சென்று திரும்பியதும் தெரிய வந்திருக்கிறது. அவர் ரெக்கார்ட் செய்துள்ள காட்சிகளை முழுமையாக ஆய்வு செய்த பிறகே இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள மர்மம் விலகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.